அதுக்கு பின்னால் இயங்குகின்ற உறுப்பினர்கள், ஆஹ் அதன் பணிபுரிகின்ற எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் அவங்கள வாழ்க்கையில பரக்கத் செய்யணும். வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஆஹ் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அல்லாஹ்வின் உதவியால் குவைத்தில் இயங்கி வருகின்ற LB Group, அதாவது குவைத்தில் இயங்குகின்ற askar ali தலைமையில் இயங்கி வருகின்ற LB Group ஊடாக எங்களுக்கு கிட்டத்தட்ட ஆஹ் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. உங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்தீங்க நீங்கள். தந்த ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யணும். அதே மாதிரி இந்த LB Group மிக கஷ்டத்துக்கு மத்தியில கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பணத்தினை எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கீங்க தோப்பூர் பிரதேசத்துக்கு. தந்ததுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைரா. அந்த ஊர் மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்தவனாக. அதே போன்று LB Groupல பணிபுரிகின்ற ஆஹ் தலைவர் askar ali, அதன் அதுக்கு பின்னால் இயங்குகின்ற உறுப்பினர்கள், ஆஹ் அதன் பணிபுரிகின்ற எல்லோருக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யணும். அதே மாதிரி இந்த இருபத்தாயிரம் ரூபாய் வாங்க, அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தாயிரம் ரூபாய் பணத்தினை நாங்கள் இவங்கள்ட்ட நாங்கள் ஒப்படைக்கிறோம். ஆஹ் இதுக்குரிய பிரதிபலன் நாளை மறுமையில கிடைக்கும். நிச்சயமாக ஒரு கஷ்டப்பட்ட வேலைகளுக்கு நாம் செஞ்சிருக்கிறோம். இதுடைய பிரதிபலன் நாளையில் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். இதே போல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய உதவிகளை அஹ் எங்களோட பிரதேசத்தை செய்யுங்க, அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். உங்களுடைய ஆஹ் இந்த LB Group மென்மேலும் ஆஹ் வளரும். இதுக்கு ஆஹ் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் சாட்சியாக இருக்கின்றான், நாங்களும் சாட்சியாக இருக்கின்றோம். நிச்சயமாக இதுக்குரிய பிரதிபலன் நாளை மறுமையில அல்லாஹ் நிச்சயமாக தருவான். நாங்கள் வச்சு நீங்கள் மதி முடியும்.